தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தால் தவிக்குது. காலையில் ப்ராக்டிஸ் பாருங்கள், பயங்கரமாக போயிட்டுருக்கு பாருங்கள். சைனாவெலாம் எடுத்துக்கங்க, சைனாவில் ஜப்பான்லாம் விவசாய நிலத்தை அழிக்கவே மாட்டாங்க. அந்த விவசாயம் ப்ரைவேட் ஸ்கூல் பெஸ்ட்டா இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் பெஸ்ட்டா? ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. நம்ம அடுத்த விளாக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம அடுத்த விளாக் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, மண்குன்று மலை ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் திருக்கோயிலுக்கு போக போகிறோம். இங்கேருந்து சிங்காரப்பேட்டை போகிறோம். சிங்காரப்பேட்டையிலேருந்து பேராம்பட்டு போகிறோம். பேராம்பட்டு ஏரியாவிலன்றது தான் சென்னகேசவ பெருமாள் கோயில் இருக்குது. நம்ம அங்கே தான் போக போகிறோம். வாங்க போவோம். பக்கத்தில் ஏரி ஒன்று இருக்குது. அதனால் இங்கே பாருங்கள், இந்த பனிமூட்டம் எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அப்பா வேற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளைமேட்டில் எங்கே இருக்கும்? ஊட்டி, ஏற்காடு, ஏலகிரி மோஸ்ட்லி ஹில் ஸ்டேஷனில் இருக்கும். ஆனால் எங்கள் ஏரியாவில் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே அந்த கிளைமேட்டு. இப்போ காலையில் வந்து 7:30, காலையில் 7:30 மணிக்கே இன்னும் அந்த பனி எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஏன்னா வெள்ளை சுண்ணாம்பு பூ அடிச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே குளிருது ஃப்ரெண்ட்ஸ் நிறையாவே. கை க்ளவுஸ் போட்டிருக்கிறதுனால ஒன்றும் தெரியல நம்மளுக்கு. பட் வந்து நம்ம ஷார்ட்ஸ் தான் போட்டு வந்திருக்கிறோம். ஸோ ரொம்பவே குளிருது. அந்த தொடை இடுக்கிலெல்லாம் அந்த காற்று சில்லுன்னு போய் சேருதா, அதை சொல்லுவாங்க பூலோகத்தை நான் பார்க்குறேன் அப்படின்னுவாங்களே, அதுமாரி அந்த பூலோகத்தில் போய் அந்த ஜில்லுன்னு படுதா, அடாடாடாடாடா சும்மா வெட வெட வெடன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே குளிருது. சிங்காரப்பேட்டை பைபாஸ் ரீச் ஆகிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த பைபாஸில் வந்து அடிக்கடிக்கு நின்று நின்று போகணுமா, இது கடுப்பு ஃப்ரெண்ட்ஸ். யார் வண்டி ஓட்டினாலும் எங்கே போனாலும் எப்படி ஓட்டினாலும் இதுமாரி பைபாஸை வந்து கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கிராஸ் பண்ணுங்க. முக்கியமாக யாரையும் நம்பி இவங்க போகிறாங்களே அப்படின்ட்டு அவங்க பின்னாடி நீங்களும் போயிடாதீங்க.
நான் நேரில் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன், யாருக்கு பின்னாடி நம்பி போயிடாதீங்க. நீங்களும் ஒரு கிளான்ஸ் சைடில் பாருங்கள், ரைட் சைடில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாருங்கள், நீங்கள் பார்த்து போங்க, சரிங்களா? விஜய்எஃப் எல்லோரும் நல்லா இருக்கணும், சேஃபாக இருக்கணும். முக்கியமாக நம்ம ஓட்டுறது பெருசு இல்லை, நம்ம சேஃபாக இருக்கணும், சரிங்களா? காலையிலே பாருங்கள், ஸ்கூலுக்குலாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க சில்ட்ரன்ஸு. பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? இதுதான் சடன் பிரேக். என்னடா காலையில் எல்லாருமே குறுகில் கொஞ்சம் பயம் காட்டுறீங்களா? பாருங்கள், அங்கே நாய் மேலே விட்டு ஏற்றுறத பாருங்க. ஆமாம், மனுஷனா மாடே. பாவம் அந்த நாய்க்குட்டி. நாய்க்குட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நாய்க்குட்டி இருக்கிறது அவருக்கும் தெரியுது. ஏன்னா அவருக்கு மரியாதை அவனுக்கு. நாய்க்குட்டி இருக்குது, வேணும்னே விட்டு ஏற்றுறான் ஃப்ரெண்ட்ஸ் மேலே போயிட்டு. அவன் மனுஷனா வயிற்றுக்கு என்னத்தை சாப்பிடுவானு தெரியல. நாதாரி ஏ பாடே. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம சிங்காரப்பேட்டை. இப்போ நம்ம சிங்காரப்பேட்டை ரீச் ஆகிட்டோம். அங்குதிச்சனம் 10 கிலோமீட்ரு, திருப்பத்தூர் 30, ஏலகிரி 58, வேலூர் 120. ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம இங்கேருந்து 15 கிலோமீட்டர் பேராம்பட்டு. அந்த 15 கிலோமீட்டர் நம்ம ரீச் ஆகிட்டோங்கன்னா அங்கேருந்து அந்த Hillsstation, அந்த பெருமாள் கோயில் மேலே மலை மேலே போக போகிறோம். அந்த மலை மேலே போயிட்டு காலையில் நம்ம இவ்வளோ காலையில் போகும்போது வியூ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வியூ அருமையான வியூ இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால மோஸ்ட்லி பெருமாள் கோயிலில் வருவாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். கண்டிப்பாக வருவாங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விஜயப்ப இங்கே பாருங்க, எவ்வளோ பனிமூட்டமாக இருக்குது பாருங்க. அந்த மிஸ்ட்டுன்றாங்க இல்லையா, அதுதான் தமிழில் பனிமூட்டம், இங்கிலீஷில் மிஸ்ட்டு. அங்கே பாருங்க, தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது என் மனசு தவிக்குது. அப்போ அதுமாரி காலையில் பாருங்கள், ப்ராக்டிஸ் பாருங்கள், கபட்ஸ் பார்த்தீங்களா, இந்த பைசன் காலையில் ப்ராக்டிஸ் பாருங்கள், பயங்கரமாக போயிட்டுருக்கு பாருங்கள். நம்ம லோக்கல் பசங்க தான் எப்படி இருக்காங்க பாருங்கள். காலையிலே இங்கே இருக்க எல்லாருமே பைசன் தாங்க பாருங்கள். பயங்கரமான ரைடுங்க, பயங்கரமான ரைடு ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான ரைடு, வேற மாதிரி இருக்குது பாருங்க. அவங்களாம் காலையில் வந்து ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணிட்டுருக்குறாங்க. நாம் வந்து பாருங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நாமளும் காலையில் ஒரு எப்பயுமே டெய்லியும் காலையில் ஒரு 50 புஷ்அப் எடுத்துருவோம். 50ல் 50 அப்படின்னா 75. ஒரு ஒரு டைம் 25 25 அடிப்பேன், போதும் தானே. ஆமாம், காலையில் ஹேங்கிங் பண்ணுவேன். பிடிச்சி தொங்கின்னு இருப்பாங்களா, ஹேங்கிங் பண்ணுறது தான். ஏன்னா வீட்டில் முன்னாடி ஃப்ரண்ட்டில் அந்த கேட்டு ஒன்று இருக்குது, அந்த கேட்டில் ஃப்ரண்ட் தொங்கிட்டு இருப்பேன். போதும், ஒரு 20 நிமிஷம் செய்வேன் புஷ்அப்பு, அதுவும் சேர்ந்து நல்லாயிருக்கும். நம்ம அன்றைக்கி அந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுனால அந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து, ஃபிசிக்கலாக நம்ம எந்த ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, ரன்னிங் பண்ணாலும் சரி, இந்த வார்ம் அப்பு நம்ம எது பண்ணாலும் நம்ம ஹெல்த் நல்லாயிருக்கும். அந்த ஒர்க் அவுட் பண்ணுற அந்த டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கொஞ்சம் எப்படி சொல்லலாம், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு டயர்டே ஆகாது, ஒரு பிரிஸ்காக இருப்போம்னு வச்சுங்களேன். மற்றபடி அந்த புஷ்அப்பு, அந்த ஒர்க் அவுட், வார்ம் அப் எதுவுமே நம்ம எந்த ஒரு ஃபிசிக்கல் இதுவுமே ஒர்க் அவுட் பண்ணாமல் இருந்து நம்ம போட்டு எதனா ஒரு எதனா செஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளால் செய்யவே முடியாது, அவ்வளோ இதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மலைங்களை அழிக்கிறதுக்கு திருப்பி இந்த அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க பாருங்கள். அவ்வளோதான், இவனுங்களாம் நல்லாவே இருக்க மாட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரோடு போகிறோன்ட்டு அவ்வளோதான் அழுகி போகிறாங்க இப்போ. இவனுங்களா மனுஷனுங்களா இல்லை யாருன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்கிறதுனே தெரியல இவங்கள.
எல்லாம் ரெடி பண்ணி விட்டாங்களா, அவ்வளோதான், ரோடு வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த சைடில் இருக்கிற மரத்தை எல்லாத்தையும் வெட்ட போகிறாங்க. இதெல்லாம் எத்தனை வருஷம் மரம் தெரியுங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? இவங்க சுயநலத்துக்காக ரோடு போகிறன்ற பேரில் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு கடைசியில் என்ன தான் பண்ண போகிறாங்க தமிழ்நாட்டுனே நம்மளுக்கு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். நீ என்னப்பா இப்படி பேசுகிற, நம்ம ரோடு போகிறது நம்மளுக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லலாம். ஓகே தான், ரோடு போகிறது நல்லது தானே, இல்லைன்னு சொல்லவே இல்லை. இந்த ரோட்லேயே போகிறதுக்கு ஆளுங்க இல்லைன்றேன் நான். சைனாவெல்லாம் எடுத்துக்கங்க, சைனாவில் ஜப்பான்லாம் விவசாய நிலத்தை அழிக்கவே மாட்டாங்க. அந்த விவசாய நிலம் இருக்குன்னா அந்த விவசாய நிலத்துக்கு மேலே பிரிட்ஜு கட்டிட்டு போவாங்க தெரியுமா? அது மேலாம் இருக்காங்க. நம்ம ஏரியாவில் மட்டும்தான் இந்த மரத்தோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ நம்மளுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து உள்ளே இழுத்துட்டு நம்மளுக்கு ஆக்சிஜன் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு தெரியுமா? ஸ்ப்ரெட் பண்ணுதுன்னு தெரியுமா? அதான் எத்தனை வருஷத்து மரம் சாதாரணமாக 10 நிமிஷத்தில் அழிச்சிட்டு போயிடுவாங்க. அவன் உலகம் வந்து அழிவு நோக்கி போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் உலகம் அழிஞ்சிரும், கண்டிப்பாக சொல்கிறேன். உலகம் அழியிற ஸ்டேஜுக்கு வந்துட்டால் இதுமாரி தான் பண்ணுவாங்க. இயற்கையெல்லாம் அழிச்சிட்டு கடைசியில் நீ என்ன தான் பண்ண போகிற சொல்லியா? நீ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் இப்படிலாம் அழிச்சிட்டு ரோடு நம்மளுக்கு தேவையான அவசியமா நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து உங்கள் பொறுப்பில் விட்டுறேன். நான் உங்கள் பொறுப்பில் விட்டுட்டேன். இதுமாரி ரோடு வந்து ரோட்டில் இருக்க சைடில் இருக்கிற மரத்தெல்லாம் அழிச்சிட்டு நமக்கு ரோடு முக்கியமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, நீங்களே பாருங்கள். இதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ ஆரோக்கியம். இதெல்லாம் திடீர்னு ரொம்ப இதெல்லாம் எடுத்துட்டா வெயில் எவ்வளோ வெயில் அடிக்கும் தெரியுமா? வந்தாங்கன்னா வண்டியில் இருக்கிறவங்க நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, ஆடு மாடு நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. இதெல்லாம் சொன்னால் நம்மளை வந்து இவன் வந்து அதாவது நல்லது செய்கிறத கெடுக்கிறான், உனக்குலாம் என்னடா தெரியும் அப்படின்னுவீங்க. இயற்கையை நாம் காப்பாற்றினா தான் நம்மளை இயற்கை காப்பாற்றும். நம்ம இயற்கையை அழிக்க நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி இயற்கை நம்ம அழிச்சிரும். இது வாஸ்தவமான பேச்சு. ஹெச்ஹெச் ஹெச்ஹெச்சா கச்சச்சா கச்சச்சா. விடுங்க விஜய், பார்த்துக்கலாம். இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், போக போக சிறப்பாக சம்பவம் பண்ணுவோம். ஏன் தற்குறியாட்டம் வரான் பாருங்க பாரதைஸ். அவங்க அப்முட்டு ரோடா கை காட்டினு உக்காந்து அவன் பாட்டு மெதுவாக வளைஞ்சுன்னு வரான். விட்டு அடிச்சா என்ன ஆகுதான்? பைபாஸ் தானே இது. இவங்களாம் மனுஷங்களாம் யாருன்னு தெரியல.
நல்லா காலை உணவு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அந்த மிஸ்ட்டு பாருங்கள். வா, வேறு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா பனி. தண்ணி மேலே ஹெல்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி அப்படியே மறைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கும்முன்னு அவ்வளோ பனி. ஏன் பொங்கல் வேலையும் இப்படி தான் இருக்கும் இனிமேல். தம்பி பாவமாக நிற்கிறான், ரெண்டு பேரும் காதில் மாட்டிக்கிட்டேன் பாவத்தை. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு சின்னதாக ஒரு எனக்கு ஒன்று இது மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள். ப்ரைவேட் ஸ்கூல் பெஸ்ட்டா இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் பெஸ்ட்டா? அது சின்னதாக அதை மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வெறித்தனமாக இருக்கா, வேற மாதிரி இருக்கா, மொரட்டாக இருக்கா? நம்ம திருப்பத்தூர் ஹைவேல சிங்காரப்பட்டிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தாங்கன்னா திருப்பத்தூர் ரோட்டில் வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே ஒரு வந்தாங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்கும், தெரியுதுங்களா? இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே பக்கத்தில் ஒரு ரோடு கட் ஆகுதுங்களா? இந்த ரோடில் கட் ஆகிற ரோடில் நம்ம போனோம்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம சென்னகேசவ பெருமாள் திருக்கோயிலுக்கு போகலாம். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால எல்லோரும் சாமி கும்பிட நிறைய பேர் வந்திருக்காங்க. வாங்க போவோம்.